ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியிலேருந்து நிறைய அப்டேட்ஸ் மேலே அப்டேட்ஸாக வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துட்ருக்கோம். இதில் முக்கியமாக இன்றைக்கி செம்ம சீனுங்க, பயங்கரமாக வந்து கலக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஹாஸ்பிட்டலில் ரெண்டு பேருமே வந்து கையை பிடிச்சிட்டு என்னை விட்டுற மாட்டேங்கல்ல அப்படின்னு காவேரி சொன்னது. அதுக்கப்புறமா வந்து காவேரி மயங்கணுன்னே விஜய் வந்து காவேரி அப்படின்னு சொன்னது. அந்த அந்த எமோஷ்னலில் இருக்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அதிர்ச்சியில் காவேரி மயங்கின அதிர்ச்சியில் இருக்கும் போதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து கூட்டு போயிடுவாங்க. அந்த இதை தள்ளிட்டு போயிடுவாங்க வண்டியை. ரெண்டு பேருமே அதாவது ஐசியூவில் அட்மிட் ஆயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரே ரூமில் இவங்களை அட்மிட் பண்ணியிருப்பாங்களோன்னு சொல்லி தோணுதுங்க. தனித்தனி ரூமில் அட்மிட் பண்ணியிருக்க மாட்டாங்க, ரெண்டு பேருமே வந்து ஒரே ரூமில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். பயங்கரமாக ஹார்ட் பீட் போயிட்டுருக்கு. விஜய்க்கும் சரி காவேரிக்கும் சரி அந்த இதை வந்து அழகாக வந்து போட்டிருக்காங்க. எவ்வளவோ விஷயங்கள் நம்மளோட மகாநதியில் நடக்குது. மெடிக்கல் மிராக்கலாக வந்து அவ்வளோ விஷயங்கள், எத்தனையோ சீரியல் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சீரியல் அவ்வளோ பயங்கரமாக இருக்குங்க. ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பயங்கரமாக தெறிக்க விட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் இப்போ கரண்ட்டில் இந்த மாதிரி ஒரு சீன்லாம் எடுப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. நம்ம டைரக்டர் வந்து சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக வந்து கொடுத்து பயங்கரமாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாமே. எடிட் பார்த்தீங்கன்னா கலக்குறாங்கங்க சும்மா.